Siddharth, look at this. நீ சாட்சி சொல்ல வந்திருந்தா அத்தனை பேருக்கு முன்னாடி கோர்ட்ல மேனகா அவமானப்பட்டிருக்க மாட்டா. ஆனா அவ சாபம் சும்மா விடல. அவ மேல பழி போட்ட அந்த கிரிமினல் லாயரை யாரோ ஒருத்தன் கொலை பண்ணிருக்கான். தர்மம் ஜெயிச்சிருச்சு. ஆனா நான் தான் தோத்து போயிட்டேன். நான் தான் தோத்து போயிட்டேன். ஒரு பொண்ணு லவ் பண்ண ஆரம்பிக்கும் போது லவர் எப்படிப்பட்டவன்னு பாக்குறது இல்ல. ஆனா தன் மனச முழுசா பறி கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் எப்படியெல்லாம் இருக்கணும்னு தன் மனசுக்குள்ளேயே கோட்டை கட்டுவா. நீ என் மனக்கோட்டையை உடைச்சு தூள் தூளாக்கிட்ட, தூள் தூளாக்கிட்ட. மனிதாபிமானம் இல்லாத ஒரு கோழைய லவ் பண்ணதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். I hate you.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
Hello, Major Viswanath here.
Sir, வக்கீல் கொலை சம்பந்தமா நாலு பேரை பிடிச்சி வச்சிருக்கோம். வந்து அடையாளம் காட்ட முடியுமா?
அந்த கொலைகார முகம் இன்னும் கண்ணு முன்னாலே நிக்குது. அவனை கண்டிப்பா அடையாளம் காட்ட முடியும். I'll be back in a minute.
Okay sir. Sir, திருமாங்கல்யத்தை ஆசீர்வாதம் பண்ணு.
இப்போ வந்துடுறேன்.
சரிங்க.
மாப்பிள்ளை பையனை வர சொல்லுங்க. மன்னிக்கணும், இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க மாட்டேன்.
ஐயரே, என்ன நீங்களே இப்படி அவசரமா பேசிட்டு இருக்கீங்க?
போன மாசம் தான் இந்த மாப்பிள்ளை பையனுக்கு வேறொரு பொண்ணோட என் கோயில்ல நானே கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கிறேன்.
என்னடா இது?
ஆமாம், எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்த்த சொன்னா தான்டா. டே,
அவளை போய் எது கல்யாணம் பண்ண?
தாலி கட்டினா தான் அது என்ன.
சரி சரி விடு விடு. டேய், எதையுமே ஐ விட்னஸோட பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவனா நீ என் மகன். நீ ஐயரையே விட்னஸா வச்சுட்டு பண்ணிருக்க, பைத்தியக்கார பயல. என்ன ஐயரே, இதை போய் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கீங்க? இதை பாருங்க, எங்க மாதிரி பெரிய குடும்பத்துல இதெல்லாம் சாதாரண விஷயம். அவன் அவன் தாலியே கட்டாம தப்பு பண்ணிட்டு இருக்கான். என் பையன் தாலி கட்டியிருக்கான். பாராட்டுறதை விட்டுட்டு இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கீங்க. உட்காந்து மந்திரம் சொல்லுங்க. போகும்போது ஐயாயிரமா பத்தாயிரமா சேர்த்து வேண்டு போங்க.
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? கல்யாணம் பண்ணி வைக்கிறத ஒரு பொழப்பா இல்ல, தர்மமா நினைச்சு இந்த நடராஜர் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுன்னா வெறும் சம்பிரதாயம் நினைச்சீங்களா? ஆண்டவன் சாட்சியா எடுத்துக்கிற சத்திய பிரமாணம் ஐயா இது.
யோ, உட்காந்து மந்திரம் சொல்லுனா மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்க. ஒழுங்கா இந்த கல்யாணத்தை நடத்திட்டு போற, இல்ல உயிரோட போக மாட்டேன்.
யோ, அவரை ஏன் மிரட்டுற? பொண்ணை பத்த அப்ப நான் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது.
தேஜோசி தேஜோ மகி தேஹி வச்சோசி வச்சோ மகி தேஹி வச்சோசி.
தாத்தா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
சரிம்மா, ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ம், போலாமா?
வச்சோ மகி தேஹி.
ஹாய்.
நடராஜையர் பேத்தி தானே நீ? உன் தாத்தன் என் கல்யாணத்தை கெடுத்தான். பதிலுக்கு நான் எதையாவது கெடுக்க வேணாம், அதான் உன்னை கெடுக்க போறேன்டி.
இது பாருங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் அப்பாவி, என்ன ஒண்ணும் பண்ணிடாதே. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
என்னடி ஒப்பாரி வைக்கிற?
வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம்.
யார்டா இங்க முகில்?
நான் தான் முகில். என்ன விஷயம்?
வணக்கம். தலைப்புச் செய்திகள். கல்லூரி மாணவி காயத்ரி கற்பழிப்பு வழக்கில் குற்றவாளி முகிலுக்கு ஆதரவாக பிரபல வக்கீல் கருணாகரன் ஆஜராகிறார். விரிவான செய்திகள். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் படிக்கும் காயத்ரி என்ற மாணவியை அதே கல்லூரியில் படிக்கும் மாணவன் கல்லூரி வளாகத்தில் வழக்கில் குற்றவாளி முகிலுக்கு ஆதரவாக பிரபல வக்கீல் கருணாகரன் ஆஜராகிறார்.
Advocate Karunakaran here.
Gayathri வழக்கில் நீ ஆஜராக கூடாது.
யார் நீ? மிரட்டுறியா?
குற்றவாளிகளுக்கு ஆதரவா போன வக்கீல் பிரம்மானந்தம், ஜானகிராமன், இவங்க ரெண்டு பேருடைய கதையை முடிச்சவ. அவங்க செஞ்ச அதே தப்பு நீ பண்ணா உன்னையும் அழிச்சிடுவேன்.
யார் நீ? யாரா?
சத்தியமா.
வக்கீல் கருணாகரனுக்கு கொலை மிரட்டல். பாத்தீங்களா சார், வக்கீலே மிரட்டி இருக்கான்.
ஊர்ல ஆயிரம் நல்ல வக்கீல் இருக்காங்க, அவங்களே மிரட்டி இருக்கான். கெட்டவனுக்கு வக்காலத்து வாங்கினா மிரட்டாம கோயில கட்டுவாங்க.
அன்னைக்கு பிரம்மானந்தம் கிரிக்கெட் பால்ல அடிபட்டு இறந்தத ஒரு விபத்துன்னு நினைச்சு, அடுத்தது ஜானகிராம இறந்தத ஒரு தனிப்பட்ட விரோதம் நினைச்சு, இப்ப கருணாகரனுக்கு மிரட்டல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது யாரோ ஒருத்தன் பிளான் பண்ணி ஒவ்வொரு வக்கீலா கொலை பண்ணிட்டு இருக்காங்க. சோ கொலைகாரனை உடனடியா கண்டுபிடிக்கணும்னு நம்ம பார் கவுன்சில் ஒரு தீர்மானம் போட்டு அதை கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும்.
டிசி கார்த்திகேயன் அந்த கொலைக்காரனோட மெட்டலுக்கு பயப்படாதீங்க.
சார்,
ஃபுல் செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அந்த கில்லரை நேர்ல பார்த்த சாட்சி எங்க கிட்ட இருக்கு. கூடி சீக்கிரம் அவனை பிடிச்சிருவோம். Don't worry.
thank you.
Ganesha, அந்த ரெண்டு லாயரையும் ஏற்கனவே ரொம்ப பிரில்லியண்டா கொலை பண்ணியிருக்கான்ல.
இந்த லாயரை பிரில்லியண்டா தான் கொலை பண்ணுவான்.
எது?
அதுக்கு முன்னாடி பிரில்லியண்டா காப்பாத்திடலான்னு சொல்ல வந்தேன்.
ம்.
சரி, நீ டாய் செக்ஷன் போய் ரம்யாவுக்கு பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்துட்ரு.
ம்,
நான் ரெண்டு மூணு டிஷர்ட் இருக்க வேண்டியது போய் எடுத்து வந்துடுறேன்.
சரிங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இது உங்க போனா?
Thank you.
It's okay.
Oh, I'm sorry.
பரவாயில்ல சார்.
ஆ, it's okay, நீங்க போங்க, நீங்க போங்க.
ஆ, நீங்க போங்க. வேணாம், இல்லை போங்க. Thank you.
Hello mister Karthikeyan, major Viswanath பேசுறேன். வக்கீல கண்ண கொலைகாரன் இங்க தான் இருக்கான். உடனே குளோபஸ் வாங்க. வாங்க, உள்ளதான் லாக் பண்ணி வச்சிருக்கேன்.
கில்லர் எங்க இருக்கான்?
ஓபன்
ஏய் open
open the door.
உங்க பிஸ்டல் கொடுங்க.
கடைசி வரைக்கும் அவன் முகத்தை பார்க்க முடியலையே சார்.
கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா பார்த்துடலாம்.
எப்படி சார்?
நீ அந்த பல்ட்டி அடிச்சு அந்த பக்கம் போனீங்கன்னா பார்த்துருவ.
அப்ப அவன் கறி இருக்க மாட்டானா?
டே, நீச்சல் தெரியாதவன் தைரியமா குளத்துல குதிக்க மாட்டான். மனசுல வெறி இல்லாதவன் இப்படி தீக்குள்ள பூந்து விளையாட மாட்டான். இந்த அக்னி சாட்சியா சொல்றேன், அவன் எஸ்கேப் ஆயிட்டான். Great escape.
மிஸ்டர் கார்த்திகேயன், வக்கீல் கொலை சம்பந்தமா இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
சார், சிட்டியில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலையும் தரவா செக் பண்ணிட்டேன். தீக்காயத்தோட யாருமே அட்மிட் ஆகல.
சார், வக்கீலால பாதிக்கப்பட்டது யாருங்கிற கோணத்துல விசாரிச்சா குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது ஈஸியா இருக்கும் சார்.
சார், குற்றவாளி நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு ஆளாக தான் சார் இருக்கணும்.
என்ன மேன் சொல்ற?
சார், நம்ம கஷ்டப்பட்டு முட்டியை உடைச்சி ரத்தம் சிந்தி குற்றவாளியை பிடிச்சி கோர்ட்டில் ஒப்படைக்கிறோம். ஆனால் இந்த லாயருங்க தான் லா பாயிண்ட்டு லோ பாயிண்ட்டுன்னு பேசி அவங்கள காப்பாற்றிடுறாங்க சார். அதனால உணர்ச்சி வசப்பட்டு என்ன மாதிரி ஆனஸ்ட் ஆஃபீஸர் யாராவது இப்படி செஞ்சிருப்பாங்களோன்னு.
Please shut up. வக்கீல் கருணாகரனுக்கு பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க. அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. Okay.
Come on boys, big breath, come on, come on. Right, get the chest up. Right, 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 come. Sorry doctor, என்னால் இந்த ஆபரேஷனுக்கு ஒத்துக்க முடியாது.
லுக் மிஸ்டர் விஸ்வநாத், உங்க ஹெல்த் கண்டிஷனை பத்தி நாங்க உங்களுக்கு பல முறை வார்னிங் கொடுத்துருக்கோம். நீங்க கொஞ்சம் கேர் எடுத்திருந்தீங்கன்னா நிலைமை இன்னைக்கு இவ்வளவு மோசமா இருக்காது. இப்போ உங்க ஹார்ட் இருக்கிற கண்டிஷன்ல இம்மீடியட்டா ஆபரேஷன் பண்ணியே ஆகணும்.
அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஆபரேஷன் பேச்சுக்கே இடம் இல்லை டாக்டர். அந்த கொலைகாரனை பார்த்த ஒரே ஒரு விட்னஸ் நான் தான் டாக்டர். ஆபரேஷன்ல என் உயிருக்கு ஏன்னா ஒண்ணு ஆச்சுன்னா?
என்னங்க?
ம், அவனை யாரும் அடையாளம் காட்டுவாங்க? அவன் இன்னும் எத்தனை பேரை கொலை பண்ணுவான்? இன்னும் டாக்டர், என்னால ஒத்துக்க முடியாது. என்ன உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க please, please doctor.
Okay,
Doctor, அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நானும் என் குழந்தையும் தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழியே இல்லை டாக்டர். ப்ளீஸ்.
இந்த பாருங்கம்மா, ஒரு பேஷண்டோட முழு ஒத்துழைப்பு இல்லாம டாக்டர்களால எதுவும் செய்ய முடியாது. அந்த கொலைகாரன் சீக்கிரமா பிடிபடணும்னு கடவுளை வேண்டிக்குங்க.
நீங்க கொலைகாரன் நினைச்சு தேடிட்டு இருக்கிற ஆளு நான் தான். தயவுசெய்து என்னை காட்டி கொடுக்கறது இதோட விட்டுருங்க.
என்னடா மிரட்டுறியா? நினைச்சா இப்பவே எங்கே உன்னை சுட்டுக் கொள்ள முடியும்.
என்ன கொல்றது இருக்கட்டும், முதல்ல உங்க உயிரை காப்பாத்துங்க. தயவுசெய்து ஆபரேஷன் ஒத்துங்க சார்.
ஏய், என் உயிரை பத்தி கவலைப்படுறதுக்கு நீ யாரா?
என்ன சார் நீங்க கார்கில் வார்ல நாட்டை காப்பாத்துறதுக்காக உயிரையே கொடுக்க துணிஞ்ச ராணுவ வீரர் நீங்க. அப்படிப்பட்ட உங்களை காப்பாத்துறது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை சார்.
இந்தியங்கிறது புனிதமான வார்த்தை, அத கொலைகாரன் நீ யூஸ் பண்ணாத.
நிறுத்துங்க சார். யார் சார் கொலைகாரன்? நாட்டை காப்பாத்தணுங்கிறதுக்காக எதிரிகளை எல்லையில நீங்க கொல்லல, ரவுடிகளையும் தாதாக்களையும் ஓட ஓட விரட்டி விரட்டி போலீஸ்காரன் சுடல, அது மாதிரி தான் சார் நான் செய்யற கொலையும்.
ராணுவமும் போலீஸும் தனி மனிதன் இல்ல மேன், இந்த நாட்டோட சட்டம்.
அதே சட்டம், அதே சட்டம். அந்த சட்டத்தை காப்பாத்துற வக்கீலுக்கு படிச்சவன் தானா? அது மட்டும் இல்ல, ஜஸ்டிஸ் சரவண பெருமாள் பிள்ளை தெரியுமா உங்களுக்கு? Great man. ஒரு காலத்துல நாடே கையெடுத்து கும்பிடுற மாதிரி நீதிக்காகவே வாழ்ந்தவர். அவர் வேற யாரும் இல்லை, என்னுடைய அப்பா. சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருந்து ரிட்டையர் ஆகி சொந்த ஊர்ல நிம்மதியா இருக்கலான்னு வந்தாரு. ஆனா அந்த நிம்மதி அவருக்கு கிடைக்கல. ஒரு ஸ்கூல் கட்டடம் இடிஞ்சு இருபது குழந்தைங்க பலியாயிட்டாங்க. அந்த கேஸை விசாரிக்கிற பொறுப்பை எங்க அப்பா கிட்ட கொடுத்தாங்க.
சார், ஸ்கூல் கட்டடம் இடிஞ்சு குழந்தைங்களாம் இறந்ததை பத்தி விசாரிக்கிறதுக்காக விசாரணை கமிஷன் தலைவராக உங்களை நியமிச்சிருக்காங்களே, அதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர் சார்.
என் சர்வீஸ் முடிஞ்ச பிறகும் என் நேர்மை மேல நம்பிக்கை வச்சு அரசாங்கம் இந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், அது வந்து
ஏய், shut up. எத்தனை மூட்டை சிமெண்ட்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு மூட்டை சார்.
இந்த ஸ்கூல் கட்டினதுல முழுசா ஊழல் நடந்திருக்கு. விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வர வரைக்கும் முத்துப்பாண்டியோட எல்லா லைசன்ஸையும் கட் பண்ணுங்க.
Okay sir.
அரசாங்க கான்ட்ராக்ட் அவருக்கு என்னென்ன இருக்கோ அத்தனை லைசன்ஸையும் ரத்து பண்ணுங்க. This is my order.
Okay sir.
வணக்கம் ஜட்ஜ் ஐயா. நான் தான் கான்ட்ராக்டர் முத்துப்பாண்டி. இவங்கெல்லாம் இருபது வருஷமா என் கூட இருக்காங்க. நான் கைய காட்டினா எனக்காக எது வேணாலும் பண்ணுவாங்க.
லக்ஷ்மி, ஸ்வேதா, கொஞ்சம் இங்க வாங்கம்மா.
இது என் மனைவி லக்ஷ்மி, இது என் மக ஸ்வேதா. என் மகன் வெளியே போயிருக்கான், அவன் போட்டோ காட்டுற பாக்குறீங்களா? லட்சுமி, பள்ளிக்கூடம் இடிஞ்சு பல குழந்தைங்க செத்து போச்சு. அந்த கட்டடத்தை கட்டினவர் ஐயா தான். மா, அதை பின்னாடி நிக்கிறாங்களே அவங்க எல்லாம் சார் கை காட்டினா போதும், என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ரொம்ப விவகாரம் பிடிச்ச ஆளா இருப்பான் போல இருக்கு.
<laughs> பரவாயில்லையே, என் கார் சத்தம் கேட்டாலே எல்லா ஆம்பளையும் வெளியே நிக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளை வீட்டுக்குள்ள அனுப்பிடுவாங்க. ஆனா நீ உள்ளே இருக்கிறவங்களை வெளியே கூட்டு வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வர வைக்கிற. ரொம்ப நல்லா இருக்கியா அம்மா. இத்தனை வருஷமா உங்க வீட்டுக்காரர் கூட நீதி நேர்மைன்னு கவர்மெண்ட் குவார்டர்ஸ்லயே குப்பை கொட்டிட்டீங்க. திரும்பவும் இந்த ஊர்ல வந்து ஏன் இந்த ஓட்டை வீட்டை கட்டிட்டு மாரடிக்கணும்? நீங்க நல்ல வசதியா வாழணும், அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். டேய் வாடா, இந்த ஆல்பத்தை கொடு. இது எப்படி இருக்கு பாருங்க பாருங்க. இதுல எந்த மாதிரி வீடு வேணும்னு சொல்லுங்க. இந்த சனியனை இடிச்சு தள்ளிட்டு இங்கே கட்டி குத்துறேன். என்ன யோசிக்கிறீங்க?
ஐயா, நம்ம கட்டின பள்ளிக்கூடம் இடிஞ்ச மாதிரி இதுவும் இடிஞ்சிடுவோன்னு பயப்படுறாங்க.
யாருக்கு எப்படி கட்டி தரணும்னு எனக்கு தெரியாதா? கவலைப்படாதீங்க, நல்ல ஸ்ட்ராங்காவே கட்டி தர்றேன். அது மட்டும் இல்ல, வாமா கையோட பாப்பாவுக்கு நல்ல கான்ட்ராக்டர் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தையும் முடிச்சு வச்சிருவோம். நாமெல்லாம் ஒரே ஒரு காரங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். இது கூட செய்யலைன்னா எப்படி? என்ன சார்
முத்துப்பாண்டி, எனக்காக நீ இவ்வளவுலாம் செய்யறேன்னு சொல்லும் பொழுது உனக்கு நான் ஏதாவது கைமாறு செய்யலைன்னா நல்லா இருக்காது.
சொல்லுங்க ஐயா.
உன்ன மாதிரி கிரிமினலுக்காக வேலூர், சேலம், பாளையங்கோட்டைன்னு பல ஊர்ல கவர்மெண்ட் டபுள் ஸ்ட்ராங்கா பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. சென்டிமெண்டா இதுல எந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, ஏற்பாடு பண்றேன். நாமெல்லாம் ஒரே ஊருக்காரங்க, ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். உனக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி?
இது அவ்வளவும் உனக்கு தான். இதை எடுத்துக்கிட்டு சைலண்ட் ஆயிட்டீன்னா நிம்மதியா தூங்குவேன், இல்ல நிரந்தரமா தூங்கிடுவேன். ஜாக்கிரதை, வாங்கடா.
டேய் முத்துப்பாண்டி, யார பார்த்துடா சைலண்டா இருக்க சொல்ற? இந்த ஜஸ்டிஸ் சரவண பெருமாள் பிள்ளை சொல்ற சைலண்ட்ங்கிற ஒரு வார்த்தையை கேட்டுட்டு கோர்ட்டு மட்டும் இல்லடா, பெரிய பெரிய கோட்டையே கை கட்டி வாய்ப்பத்து நிற்கும். ஆஃப்டர் ஆல் ஒரு தெரு பொறுக்கி ராஸ்கல், நீ வந்து என்ன பார்த்து சைலண்டா இருக்க சொல்றியா? போடா வெளியே, கெட் அவுட்.
யார பார்த்து போடாங்கிற? நினைச்ச இங்க சமாதி ஆக்கிருவேன்டா. ஐயா முடிச்சிட்டுமா?
டேய் விடுறா. உன் அப்பன் அவன் உயிரை பத்தி வேணா கவலைப்படாம இருக்கலாம், உன் மானத்தை பத்தி கவலைப்படுவான்னு நினைக்கிறேன். என்னோட மரியாதை கொஞ்சம் குறைஞ்சாலும் உன் மானம் கொஞ்சம் கூட மிஞ்சாது. அவங்கிட்ட சொல்லி வை.
அப்பா,
டேய்.
அண்ணா, அண்ணா விடுங்க. ஐயோ அண்ணா விடுடா. விடு. ஐயோ வேண்டாம் அண்ணா, வேண்டாம்டா. ப்ளீஸ்
சித்தார்த்,
வேண்டாம் அண்ணா.
சித்தார்த் அரெஸ்ட் பண்ணுங்க.
அப்பா, எதுக்காக அப்பா அண்ணனை அரெஸ்ட் பண்ண சொல்றீங்க? எதுக்காக அரெஸ்ட் பண்ண சொல்றீங்க? அண்ணன் என்ன தப்பு பண்ணுச்சு?